காராமணி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு நாம் இன்றைக்கி பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். கடுகு போட்டுருங்க. கடுகு வெடிச்சிடுச்சு. இப்போ காயை போட்டு நல்லா வதக்குங்க. உப்பு போட்டு வதக்குங்க, சீக்கிரமாக வதங்கிடும். காய் வதங்கிடுச்சு. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். போனதுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேணாம், கொஞ்சமாக அந்த காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூடிடுங்க. அவ்வளோதாங்க, காய் நல்லா வெந்துடுச்சு. இறக்கிடலாம்.